Hello friends, welcome to E T action. இன்றைக்கி வந்து நம்ம ரோட்டு கடை தண்ணி சட்னி தாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது ரொம்ப சிம்பிளான ரெசிபி, ரொம்பவே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு அஞ்சே நிமிஷம் கூட ஆகாதுங்க இது செய்கிறதுக்கு. ரொம்ப சிம்பிளான ரெசிபி, எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த வீடியோ பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து இந்த சட்னி செய்கிறதுக்கு வந்து ஃபஸ்ட்டு நம்ம வதக்கி எடுத்துக்கிறலாங்க. இது வந்து நாலு பேர் சாப்பிட்ற அளவுக்கு இன்றைக்கி நான் செய்கிறேன். இப்போ வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேங்க. எண்ணெய் சேர்த்துட்டு பாருங்கள், ஒரு துண்டு அளவுக்கு இஞ்சி, மூணு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். அஞ்சு பல் பெரிய பல் பூண்டாக தாங்க எடுத்திருக்கேன். ஒரு ரெண்டு மீடியம் சைஸு பெரிய வெங்காயம் தான் எடுத்திருக்கேன். இது எல்லாமே இப்போ சேர்த்து வதக்கிக்க போகிறோம். இதில் வந்து தேங்காய் சேர்க்க போகிறது இல்லைங்க. தேங்காய் சேர்க்காம தேங்காய் சட்னி மாதிரி சூப்பராக இருக்கும் இந்த சட்னி. இப்போ இதெல்லாம் சேர்த்துட்டு நம்ம வந்து ரொம்ப நேரம் வதக்க வேண்டாம். இது மீடியம் ஃப்ளேமில் வச்சு கண்ணாடி பதம் வர்ற வரைக்கும் வதக்குனா போதும். இது ரொம்பவே நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த சட்னி. இது நாலு பேருக்கு வந்து நல்லா தாராளமாக இருக்கும் இந்த அளவுக்கு. இப்போ பாருங்கள், இது வதங்கிருச்சுங்க. இந்த மாதிரி ஒரு கண்ணாடி பதம் வந்தாலே போதும். இப்போ இதை ஆற வச்சுக்கிறலாம். இப்போ பாருங்கள், இது நல்லா ஆறிடுச்சுங்க. இப்போ நம்ம சட்னி போட்டுடலாம். இப்போ வந்து காரத்துக்கு வந்து நான் மூணு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேங்க. உங்களுக்கு அதிகம் காரம் வேணால் ஒரு பச்சை மிளகாய் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம். கம்மியாக வேணால் ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாங்க. இப்போ வந்து இதெல்லாம் வந்து நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு வந்து ஐம்பது கிராம் அளவுக்கு வந்து உடச்சக்கடலை சேர்த்துருக்கேங்க. இந்த அளவுக்கு கரெக்டாக இருக்கும். ஒரு கைப்பிடி அளவு வேர்க்கடலை சேர்த்துருக்கேங்க. வேர்க்கடலை சேர்க்குறது வந்து ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும், வாசமும் சூப்பராக இருக்குங்க. இப்போ இதெல்லாம் சேர்த்துட்டு இது கூடவே உப்பு சேர்க்குறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்க்குறேன். புளி பாருங்கள், ஒரு பிஞ்ச் அளவுக்கு தாங்க சேர்க்குறேன். புளி வந்து அதிகம் சேர்க்கக்கூடாது, லைட் புளிப்பு டேஸ்ட்டுக்காக தான் சேர்க்குறேன். இப்போ வந்து வாசனைக்காக ஒரு கொத்து கருவேப்பிலை அதில் சேர்த்து அரைச்சிக்கலாம், நல்லா வாசமாக இருக்கும். இப்போ இதெல்லாம் சேர்த்து நல்லா தண்ணி விட்டு நைஸாக அரைச்சாச்சு பாருங்கள். இப்போ இதுக்கு தண்ணி நல்லா சேர்த்துக்கிறலாங்க. நல்லா தண்ணியாக அந்த சட்னி இருந்தால் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இட்லிக்கோ தோசைக்கோ ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் இன்றைக்கி வந்து தோசைக்கு தாங்க அந்த சட்னி செஞ்சுருக்கேன். இப்போ பாருங்கள், தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சிக்கிட்டாச்சு பாருங்கள். அவ்வளோதான். இப்போ ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு இதுக்கு ஒரு சின்னதாக தாளிப்பு கொடுத்துர்லாங்க. இது தாளிக்கிறதுமே ரொம்ப வாசமாக இருக்கும் தாளித்து ஊற்றி சாப்பிடையில வந்து. இப்போ பாருங்கள், அதே கடாயில் வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேங்க. எண்ணெய் சேர்த்துட்டு கால் ஸ்பூன் அளவுக்கு கடுகு, கால் ஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கிறலாம். இப்போ ஒரு காஞ்ச மிளகா வந்து மூணாக கிள்ளி விதை இல்லாமல் சேர்க்குறேங்க. ஏன்னா விதை பட்டுச்சுன்னா காரம் இறங்கும், அதனால் விதை இல்லாமல் சேர்த்துருக்கேன். பெருங்காயத்தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கிறலாங்க. சேர்த்துட்டு கருவேப்பிலை சேர்த்து இதை வதக்கிடலாம். இது ரொம்பவே சிம்பிளான ரெசிபிங்க. இது வந்து ஆ வீட்டுக்கு ஆள் நிறையா வந்துட்டாங்கன்னா இந்த சட்னி வந்து டக்குன்னு செஞ்சிடலாம். அதிகமாகவும் இருக்குங்க இந்த சட்னி, ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். அவ்வளோதாங்க, வதங்கிருச்சு. இப்போ நம்ம சட்னியில் வந்து இதை சேர்த்துக்கிறலாம். சட்னி பாருங்கள், இந்த அளவுக்கு தண்ணியாக கரைச்சி வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி தண்ணியாக இருக்கையில தான் நம்மளுக்கு வந்து டேஸ்ட்டுமே நல்லா இருக்குங்க. உப்பு எதுவும் பத்தாட்டினா சேர்த்துக்கிறலாம். இது கூட நான் போட்ட அளவு உப்பு கரெக்டாக இருக்குது. இப்போ தாளிச்சதை அது கூட சேர்த்துக்கிறலாங்க.
பாருங்கள், தாளிப்பு கொடுக்கவும் ரொம்பவே சூப்பராக இருக்குது பாருங்கள். இன்றைக்கி நான் தோசையோட தாங்க இது செஞ்சு ரொம்பவே நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சட்னி உங்களுக்கும் எப்படி வந்துச்சு நம்மளுக்கு கமெண்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங்.